இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை, தவக்காலத்தின் முப்பத்தி ஐந்தாம் நாள். இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, இன்று செவ்வாய்க்கிழமை விசேஷமாக புனிதர்கள் புனித பதுவை அந்தோணியார், புனித வண்ணத்து சின்னப்பர், புனித செபஸ்தியார், புனித சந்தியாகப்பருக்கு வணக்கம் செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாள். இந்த புனிதர்கள் அத்தனை பேரும் நமக்காகவும் நம்மவருக்காகவும் பரிந்து பேசுகிறார்கள் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். ஆம் பிரியமானவர்களே, ஒரு காட்டில் கடவுளின் தரிசனத்தை பெற ஜெபம் செய்து கொண்டிருந்தார் துறவி ஒருவர். அவரை பார்த்த வேடன் ஒருவன், சுவாமி, இங்கிருந்து போய்விடுங்கள், இங்கே பயங்கர மிருகங்களின் நடமாட்டம் உண்டு என்றார். அதற்கு அந்த துறவி, கடவுளின் தரிசனத்தை பெறாமல் நான் போக மாட்டேன், இறந்தாலும் பரவாயில்லை, இந்த இடத்தை விட்டு நான் போக மாட்டேன் என்றார். அதற்கு அந்த வேடன், சரி, நான் போய் கடவுளை அழைத்து வரட்டுமா என்றான். துறவியின் உதட்டில் ஓர் ஏளன புன்னகை. தவம் புரிகின்ற எனக்கே தோன்றவில்லை, சாதாரண வேடன் இவனுக்கா தோன்றப் போகிறார் என்று நினைத்து கொண்டே கொஞ்சம் ஏளனத்துடன் அழைத்து வா என்றார். வேடன் கடவுளை அழைத்தான். வா கடவுளே, எனக்காக உன்னை அழைக்கவில்லை, இந்த சாமியாருக்காக உன்னை அழைக்கின்றேன். கடவுள் வந்தார். துறவி, எனக்கு ஏன் நீ காட்சி தரவில்லை என்று கேட்டபோது கடவுள், நீ உனக்காக என்னை அழைத்தாய், ஆனால் வேடனோ உனக்காக என்னை அழைத்தான். நான் பிறநலம் பேணுவதற்காகவே தரிசனம் தருகிறேன் என்று கூறி மறைந்து விட்டார். இந்த துறவியைப் போன்று பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் தங்களது சுயநல உலகின் மூழ்கி கிடந்தார்கள். மூழ்கி கிடந்ததன் காரணமாக இயேசு தான் யார் என்பதை மீண்டும் மீண்டும் வெளிப்படுத்தினாலும் அவர்களால் அவரை கண்டுகொள்ள முடியவில்லை. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் வாசிக்க கேட்கின்றோம். புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் ஐந்தாவது பிரிவில் வாழ்வை இருவிதமாக வாழ்வதை குறித்து குறிப்பிடுகிறார். ஒன்று ஊனியல்புக்குரிய வாழ்வு, மற்றொன்று ஆவிக்குரிய வாழ்வு.
ஊனியல்பின்படி வாழ்கின்றவர்கள் உலகம் சார்ந்த வாழ்க்கை வாழ்கிறார்கள். உலகிற்குரிய காரியங்களை குறித்து அதிகம் அக்கறை கொள்கிறார்கள். வாழ்க்கையை மேலோட்டமாக அணுகுகிறார்கள். பாவத்தின் கட்டுப்பாட்டில் வாழ்கிறார்கள். ஆண்டவரிடமிருந்து அந்நியப்பட்டு நிற்கின்றார்கள். ஆவிக்குரிய வாழ்வு வாழ்பவர்கள் வாழ்க்கையின் ஆழத்திற்குள் அடியெடுத்து வைக்கின்றார்கள். தங்களுக்குள் இருக்கின்ற கடவுளை கண்டுகொள்கிறார்கள். உலக சார்ந்த வாழ்க்கையை தாண்டி உள்ளுக்குள் தங்களுக்குள் பயணிக்கின்றார்கள். பாவம் இவர் மீது ஆட்சி செலுத்த இயலாது. தந்தையாகிய இறைவனை கண்டுகொள்கின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, பரிசேயர்கள் ஊனியல்பின்படி வாழ்ந்தவர்கள். இயேசுவோ ஆவிக்குரிய வாழ்வு வாழ்ந்தவர். ஆவிக்குரிய நிலையிலிருந்து இயேசுவின் வார்த்தைகளை ஊனியல்பின் நிலைத்திருந்த பரிசேயர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எனவே அவரையும் அவரது வார்த்தைகளையும் கேலி செய்கின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இருக்கின்றவர் நான் என்று இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்கின்றோம். அப்படிப்பட்ட இருக்கின்ற கடவுளை நாம் சுயநலத்தோடு அணுகாமல் பொது நலத்தோடும் பிற நலத்தோடும் அணுக இந்த நாளில் இன்றைக்கு தவக்காலத்தின் முப்பத்தி ஐந்தாவது நாள் அழைப்பு விடுக்கின்றது. இன்னும் ஐந்து நாட்களே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னும் ஆண்டவரின் பால் ஆண்டவருக்கு அருகாமையில் நெருங்கி வரக்கூடிய மக்களாக வாழ இன்றைய நாளுடைய புனிதர்கள் அத்தனை பேரும் பரிந்து பேசுகிறார்கள். ஜெபிக்கின்ற போது நமக்காக ஜெபிக்காமல் பிறருக்காக ஜெபித்து பாருங்கள், அற்புதமும் அதிசயமும் நடக்கும். ஆண்டவரே, எனக்காக அல்ல, என்னுடைய சகோதரனுக்காக, சகோதரிக்காக, என் குடும்பத்தாருக்காக, அக்கம் பக்கத்திற்காக, அல்லது என்னுடைய நாட்டிற்காக, இந்த உலகத்திற்காக நான் ஜெபிக்கின்றேன் என்ற அப்படிப்பட்ட பொதுநலம் ஜெபத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். இன்றைய கதையில் வந்த அந்த வேடனைப் போல தாழ்ச்சியோடு பணிவோடு நாம் ஜெபித்தோம் என்றால் போதும். தாழ்ச்சியோடு பணிவோடு நாம் ஆண்டவரிடம் மண்டியிட்டு கேட்டால் போதும். அன்று ஆலயத்திற்குள் சென்ற பரிசேயரைப் போல பிதற்றிக் கொள்ளாமல் அந்த வரி தண்டுபவர் அந்த ஆயக்காரனைப் போல நாமும் தாழ்ச்சியோடு ஆண்டவரை ஏறெடுத்து பார்க்க எனக்கு தகுதியில்லை, ஆண்டவரே நீர் ஒரு வார்த்தை சொல்லும், எல்லாம் நடக்கும் என்ற அந்த தாழ்ச்சியோடு பணிவோடு நமக்காக அல்ல, அந்த நூற்றுவ தலைவர் கூட அவருக்காக ஜெபிக்கவில்லை. மாறாக இதோ என்னோடு உடன் இருக்கக்கூடிய பணியாளருக்கு நீ பரிபூர்ண சுகம் நலமும் தாரும் என்று கேட்டார். அதிகாரத்திற்கு உட்பட்ட அந்த நூற்றுவர் தலைவர் கூட தாழ்ச்சியும் பணிவும் பெற்றிருந்ததால் ஆண்டவர் அவருடைய விசுவாசத்தை பாராட்டினார். இன்று நாமும் அப்படிப்பட்ட தாழ்ச்சியும் பணிவும் இரக்கமும் அக்கறையும் கொண்ட பிள்ளைகளாக வாழ அதற்காக இணைந்து ஜெபிப்போம். பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளிலே நீர் அன்று பரிசேயர்களையும் சதுசேயர்களையும் பார்த்து சாடினீர். இன்னும் எவ்வளவு காலம் உங்கள் மத்தியிலே இருக்க முடியும்? இதோ நீங்கள் கீழிருந்து வந்தவர்கள், நானோ மேலிருந்து வந்தவன் என்று சொன்ன தேவனே, எங்களுக்கு இன்னும் விசுவாசத்தை தாரும். நீர் அற்புதங்கள் அதிசயங்களும் செய்த போது கூட இதோ நான் போகும் இடத்திற்கு உங்களால் வர இயலாது என்று சொன்னபோது அவர்கள் என்ன நினைத்தார்கள்? ஒருவேளை இவர் தற்கொலை செய்து கொள்ளப் போகிறாரோ என்று கூட அவர்கள் ஏளனமாக பார்த்தார்கள். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலும் கூட உமக்காக உண்மையும் நேர்மையும் கண்ணியமும் கற்போடும் கீழ்ப்படிதலோடும் கடமை உணர்வோடும் வாழக்கூடிய எங்களுக்கு இப்படித்தான் கூறுகிறார்கள். பிழைக்க தெரியாதவன், சரியான லூஸ், சரியான பைத்தியம், வாழ தெரியல, ஏமாற்றி பிழைக்க தெரியல என்றுதான் கூறுகிறார்கள். அதெல்லாம் நாங்கள் எங்களுடைய காதில் எங்களுடைய மனதில் ஏற்றுக்கொள்ளாமல் உமக்காக அன்றாட வாழ்வில் சான்று பகரக்கூடிய மக்களாக வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.